அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள்.
இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, துவாதசி திதி, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெந்நீர் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு ஆக்சுவலாக நல்லா இருக்கு? சூரியன், புதன், சனி மூணுமே சேர்ந்துருக்கு. ஸோ அடுத்த ஒரு மாசத்துக்கு ஒரே வார்த்தை போராக தான் இருக்கும், மொழி போராக தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல படிப்பு சம்பந்தப்பட்ட, புத்தி சம்பந்தப்பட்ட போராக தான் இருக்கும். ஆளும் கட்சிக்கும் எதிர் கட்சிக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாக இந்த மாசம் முழுக்க முழுக்க நரசிம்மர் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் வேதனையா இருந்தாலும் நீங்க வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா யாருக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம்னு கேட்டா விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. யாருக்கு தனலாபங்களும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Magaram, ரிஷபம், Kanni. யாருக்கு எடுத்தது எல்லாமே சக்சஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், துலாம், மீனம். ஸோ யாரெல்லாம் கொஞ்சம் இன்னும் நம்ம பிளான் பண்றது ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல ரொம்ப டாப் கிளாஸ் நல்லா இருக்கிறதுன்னு சொல்றது மேஷம், ரெண்டாவது Simmam, மூன்றாவது தனுசு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ற நட்சத்திரம் சூரியன் அவர் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கார். ஸோ அந்த நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு, பசங்களுக்கு, உங்க மூத்த பையனுக்கு அப்பாவின் மூலியமாகவும் அப்பாவிற்கும் மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல எதிர்பாராத ஒரு தன லாபமும் ஒரு சின்ன சலுகையும் ரெண்டும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் டைரக்டா குரு பார்வையில் இருக்கிறது. அதை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். குரு பார்வையில் சந்திரன் சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல முதல் மரியாதை கிடைக்கும், ப்ரிவிலேஜ் கிடைக்கும். வீட்டில் அப்பாவுடைய நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். வெளியூர் வெளிநாடுகளுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது டிக்கெட்லாம் போட்டிங்கன்னா பட்டுன்னு கிடைச்சிரும். எந்த விஷயத்தை எடுத்தும் பொழுதும் சரி, உள்ளுணர்வோட, சக்தியோட, தெய்வ அனுகிரகத்தோட, ஒரு எமோஷனோட செய்து முடிப்பீங்க. ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு, அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கு. அகத்தியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வை மட்டும் சந்திரனுக்கு கிடையாது, செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறது. அது அஷ்டமத்தில் இருக்கிறனால அதாவது முக்கியமான விஷயங்கள்ல மட்டும் சண்டையிடாம இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். பிடிவாத குணம் அறவே தவிர்க்க வேண்டும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எண்ணெய் சார்ந்த விஷயங்கள்ல சத்த கவனம் காட்டக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல மூத்த பெண்களிடம் கொஞ்சம் வாக்குவாதங்கள் இல்லாமல் போவது நல்லது. மற்றபடி நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே டப்பு டப்பு நடக்கும். கோவம் மட்டும் படாதீங்க, மற்றதெல்லாம் நடக்கும். வீட்டுல பைப்பு, இந்த வேல்வு, இது ஏதாவது பிரச்சனை வரும், அதை மட்டும் சரி பண்ணிங்க, அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சூரியன் புதன் சனி டென்ஷன் தான். இந்த மாசம் முழுக்கவே டென்ஷன் தான். இன்றைய நாள் நல்லா இருக்கும். ஆனா ஏழாம் இடத்துக்குள்ள வந்து சனி மீன் சந்திரன் வந்து சூரியன் நட்சத்திரத்துல உட்காந்து குரு பார்வை பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் சுமூகமா இருக்கும். பெருசா வந்து சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது உங்க சைட்ல கொஞ்சம் நியாயம் இருக்குங்கிற மாதிரி தெரிய வரும். மெயின் விஷயமே அதுதான். அதனால பெரிய ஒரு பாதிப்பு, சுத்தமா சரியில்லை, அது இது இந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், இரும்பு தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செக்டார்ல இருந்தாலும் அவளுக்கெல்லாம் பேசிக்கலாம், நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்களோட பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். மெயின் விஷயமே அதுதான்.
ஏன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு சூரிய நட்சத்திரத்துல. சூரியன் சனி ரெண்டுமே வந்து ஸ்ட்ரெயிட்டா சிம்மத்தை பார்க்குது. உடம்புல வந்து மாத்தி மாத்தி ஹார்மோன் டிஃபரன்ஸ் ஏற்படும். சில பேருக்கு வந்து கால்சியம் டெபிசிட் ஏற்படும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். மெயினா உணவுல மட்டும் லேட்டா சாப்பிட்றது, தள்ளி போய் சாப்பிட்றது, உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி உணவு எடுத்துக்கொள்வது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சாத்விக ஆகாரம்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு சிம்பிளா நீங்க சாப்பிட்டா பெட்டர். எவ்வளோ காரம் கம்மி பண்றீங்களோ, மசாலா ஐட்டம் கம்மி பண்றீங்களோ, உங்க உடம்புல மசாலா ஏறாம இருக்கும். அதனால நீங்க வாழ்க்கையில எந்த விதமான மசாலா ஏற்படாம நல்லா இருப்பீங்க. ஸோ பேசிக்கலா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பண்ண வேண்டியது சிம்பிள். எவ்வளோ மோர் குடிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. அவ்வளோதான் சமாச்சாரம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள்ல வந்து அதாவது பணத்துக்காகவோ லோனுக்காகவோ இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக் சக்ஸஸ் ஆகும். அதில் டவுட்டே கிடையாது. அதில் சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் வந்து தொண்ணூறுக்கு மேல் இருக்குது. தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்க போறதுன்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து குரு பார்வையில் பல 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 பலன்னு ஜொலிக்கிறார். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மூலியமா ஆனந்தம். பசங்க வந்து கொஞ்சம் ஏதாவது மனசு வருத்தத்தில் இருந்தாங்கன்னா இப்போ சரியாயிடும். ஹெல்த் பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிடும். வேலை கிடைக்காம இருந்ததுன்னா கிடைச்சிரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்லா ஐயுஐ ஐவிஎஃப் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். எல்லாருக்குமே நல்லா இருக்கும். இவங்களுக்கு அவங்களுக்குலாம் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு சூரியன் நட்சத்திரத்துல. நிறைய பேர் காளை மாடு வாங்குவீங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, விவசாயிகளுக்கு ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. அப்பாவுடைய தலைமுறையில வரக்கூடிய குத்தகைக்கான நிலமா இருந்தாலும் சரி, எந்த நிலப்பலன்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருந்தாலும் சரி, பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு. மெயினா அரசாங்கத்தின் மூலியமா ஏதாவது நல்ல விஷயம் நடக்கணும், இல்ல உங்களுக்கு ஏதாவது எழுதி கொடுக்குறீங்க, பில்லு கிளியர் ஆகணும், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி உடனடியா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எது எடுத்தாலும் சரி பெரிய சக்சஸ், மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய நாள். அதுவும் இந்த நாள்ல பொதுவா அம்மாவுடைய பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றத்துடன் வெற்றி காணக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பயங்கரமான தைரியம் இருக்கும். விருச்சிகத்துக்கு தைரியத்தை பத்தி சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பயங்கர தைரியம்.
சந்திரன் போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்து குரு பார்வை பெற்று சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கும் பொழுது நினைத்த காரியங்கள் எல்லாமே என்னால முடியுங்கிற தைரியம் தானா உருவாகும். மாமனார் மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உங்க இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமா நடக்கும். ஒன்லி திங், நீங்க டென்ஷன் ஆகாம இருந்தா போதும், எல்லாமே கரெக்டா முடிஞ்சிடும். அதுலேயே நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு மட்டும் பர்ஃபெக்டா இருக்கும். அது அவ்வளோ உண்மை தன்மையாக இருக்கும், நம்பிக்கை தன்மையாக இருக்கும். குடும்பத்துல நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும். கரெக்ட், அவர் சொல்றது கரெக்ட், உண்மையை பேசுவார், பொய் பேச மாட்டார், மழுப்ப மாட்டார். இப்படிலாம் வந்து என்ன வார்த்தை வேணா யூஸ் பண்ணலாம். ஆனா குரு பார்வையில் சந்திரன் இருக்கறனால பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, திவ்யமா பணம் வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இல்லாத ஒரு பிரச்சனை என்னன்னா எந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாது. ஆனா தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய நாள் எதை சொன்னாலும் சரி மத்தவங்க நம்புவாங்க. அதை வச்சே வந்து நீங்க பெரிய அளவுக்கு சாதனை புரியக்கூடிய நாள். நிறைய பேருக்கு தனப்பிராப்தம் கொஞ்சம் கைகூடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி, பெரிய வெற்றினா பெரிய வெற்றி, எல்லாத்தையுமே அசாத்தியமா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா மத்தவங்களுக்கு நடக்குங்கிறதும் சொல்லியிருப்பேன். அம்மா மூலியமா நடக்கும், மனைவி மூலியமா நடக்கும், தம்பி மூலியமா. இது என்னன்னா ஜாதகத்துக்கு லக்னத்தாருக்கு நல்லது நடக்கும். நீங்க தான் லக்னமே, அதனால உங்களுக்கு தான் பேசிக்கலாம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. எப்படிப்பட்ட நல்லதுன்னா தொழில் முறை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பாஸ் கூட ஒரு அந்யோன்யம் பிறக்கும். அப்பா மூலியமா ஏதாவது சங்கடங்கள் இருந்ததுன்னா அந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு முதன் மரியாதை முதன்மையாகக்கூடிய வாய்ப்புகள் அமோகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. எங்க யாரும் ஒரு போயிட்டு வருவீங்க, வேலை நிமித்தமா எங்கேயா போயிட்டு வர்றது இந்த மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு வருவீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கும்பத்துக்கு டென்ஷன் இருந்துட்டே தான் இருக்கும். கும்பத்துக்கு டென்ஷன் இல்லாம இருக்காது. இந்த மாசம் ஃபுல்லா டென்ஷன் இருக்கும். கும்பத்துக்கு, மிதுனத்துக்கு, துலாத்துக்கு டென்ஷன் இன்னெவிட்டபிள், கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. தொழில் பெரிய ஒரு மேன்மை, எடுத்த காரியங்கள்ல சக்சஸ், பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஒரு காரியத்தை பட்டு பட்டு முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. அமோகமான நாள். இன்ஃபேக்ட் லாபஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. முக்கியமா நீங்க பாத்துக்க வேண்டியது என்னன்னா, நாகம் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை புடிச்சுக்கணும் நீங்க, அவ்வளவுதான். மூணு மாசத்துக்கு அவர் தான் பிராயச்சித்தம். அவனை பிடிச்சிருந்தீங்கன்னா போறோம், டக்குன்னு நடந்துரும். பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நாகலட்சுமி இந்த மாதிரி பேர்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.